திரிஷாவை விடுங்க, ஜாஃபர் ameer விஷயத்தில் பல நடிகை நடிகர்கள் நாடே அதிர்ந்தது. பல நாட்களாக தமிழகத்தைச் சேர்ந்த பல அரசியல் கட்சி தலைவர்கள் tamil cinema துறையை விமர்சனம் செய்து வந்தனர். குறிப்பாக கணக்கில் வராத கருப்பு பணம் அதிகளவில் சினிமா துறையில் புழங்குவதாகவும் பல அரசியல் கட்சியை சேர்ந்தவர்கள் தாங்கள் தவறான வழிகளில் சம்பாதித்த பணத்தை சினிமா துறையில் முதலீடு செய்வதாக கூறி வந்தனர். அவற்றை உறுதி செய்யும் வகையில் நாடே அதிரச் செய்த சம்பவம் தற்போது வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. நடிகர் அமீரின் நெருங்கிய நண்பரும் ameer சமீபத்தில் எடுத்த இறைவன் மிக பெரியவன் படத்தின் தயாரிப்பாளருமான ஜாஃபர் சாதிக் என்பவர் டெல்லியில் இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருள் கடத்திய வழக்கில் ஆதாரங்களுடன் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவரை விசாரணை செய்ததில் அவர் திமுகவில் முக்கிய பொறுப்பில் இருந்ததாகவும் தமிழ் சினிமாவில் பல முன்னணி இயக்குநர்கள் மற்றும் நடிகர்களுடன் தொடர்பில் இருந்ததும் தெரிய வந்திருக்கிறது. இது குறித்து விசாரணை செய்ய டெல்லி சிறப்பு போலீஸ் படையும் போதைப்பொருள் தடுப்பு பிரிவும் தமிழகம் வந்திருக்கிறது. இந்த விஷயத்தில் ameer மூலம் பல சினிமா உயர் நட்சத்திரங்களுடன் ஜாஃபர் சாதிக்கிற்கு தொடர்பு உண்டாகி இருப்பதும் பல இடங்களில் போதைப் பொருட்களை விற்று சம்பாதித்த பணத்தை ஜாஃபர் சாதிக் சினிமா வட்டாரத்தில் முதலீடு செய்திருப்பதும் கண்டறியப்பட்டிருக்கிறதா? எப்போதும் அனைத்து விஷயத்திற்கும் அரசியல் பதில் பேசும் ameer தற்போது திருடனுக்கு தேள் கொட்டியது போன்று அமைதியாக இருக்கும் நிலையில் எப்போது வேண்டுமானாலும் நாட்டை உலுக்கி இருக்கும் போதைப் பொருள் விவகாரத்தில் ameer கைது செய்யப்படலாம் எனவும் பல சினிமா துறையைச் சேர்ந்த பிரபலங்கள் கைது செய்யப்படலாம் எனவும் கூறப்படுகிறது. திரிஷா குறித்து அரசியல்வாதி பேசிய சர்ச்சை கருத்தே தமிழகத்தில் அதிர்வலைகளை உண்டாக்கி இருக்கும் நிலையில் தற்போது போதைப் பொருள் கடத்தல் கும்பல்களுடன் தமிழ் சினிமாவைச் சேர்ந்த ameer உள்ளிட்ட பலருக்கு தொடர்பு இருப்பது வெளிச்சத்திற்கு வந்திருப்பதால் இது நாள் வரை ameer உள்ளிட்ட பலரை ஆதரித்து வந்த சாமானியர்கள் கூட வேதனை அடைந்து வருகின்றனர். உங்களையெல்லாம் நல்லவர்கள் என நினைத்தோம், ஆனால் பல குடும்பங்களை சீரழிக்கும் போதைப் பொருள் கும்பலுடன் தொடர்பில் இருப்பது எந்த வகையில் நியாயம்? இனி ameer அல்ல, பல சினிமா துறை வட்டாரங்களைச் சேர்ந்தவர்களை முழுமையாக விசாரணை செய்து அவர்களை கைது செய்ய வேண்டும் எனவும் தமிழக மக்கள் பலர் வெளிப்படையாக தங்களது கருத்துக்களை அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்து வருகின்றனர். மோடியையும் சரி பாஜகவையும் தொடர்ச்சியாக ameer எதிர்த்து வந்தார். பல இடங்களில் பிழைப்பை பாஜக ஆட்சிக்கு வந்ததும் பலர் இழந்திருப்பதாக ameer வேதனை தெரிவித்திருந்தார். ஆனால் தற்போதுதான் ameer ஏன் பாஜகவை எதிர்த்தார் என்ற விஷயம் வெளிச்சத்திற்கு வந்திருப்பதாகவும் பலர் தங்கள் கருத்துக்களை பதிவு செய்து வருகின்றனர்.